அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். செய்யூர்ல இயங்கக்கூடிய தனியார் பள்ளி, ஒரு தனியார் பள்ளி எட்நூறு குழந்தைகளுக்கும் அதிகமாக படிக்கக்கூடிய இருபது ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில ஒரு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கு மாணவர்களுக்கு. ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன், மே மாசம் ஸ்கூல் நடத்துறதுன்றது சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயம். இந்த மே மாதம் ஸ்கூல் நடத்துறதுன்றது சட்டத்திற்கு புறம்பான விஷயம்ன்றது ஒண்ணு. அதற்கு முன்பாக இன்னொரு விஷயம் சொல்றோம், மாணவர்களிடம் கல்வி கட்டணம் வசூல் செய்யறாங்க சார், ரைட்டு, வசூல் செய்யறாங்க, ஓகே. இருக்கக்கூடிய மாணவர்களின் பெற்றோர் வந்து கொடுத்துட்றாங்க, ரைட்டு. இல்லாத மாணவர்களின் பெற்றோர்கள் தவறிழைத்தார்கள்னே வச்சுக்குவோமே. நீங்க கேட்கறது அநியாயம். மே மாசம் ஃபீஸ் கேட்க கூடாது, ஜூன் மாசம் தான் ஸ்கூலே ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்பெஷல் கிளாஸ்ன்ற பேர்ல ஃபீஸ் கலெக்ஷன் வேலை பண்றீங்க, ரைட், ஓகே, ஃபைன், பண்ணுங்க. தப்பு செய்றீங்க, நீங்க தண்டனை அனுபவிப்பீங்க. மாவட்ட கல்வித்துறை அதிகாரி வருவாங்க, இல்லை என்றால் மாநிலத்திலிருந்து கல்வித்துறை அதிகாரிகள் வருவாங்க. அமைச்சர் பார்வைக்கு இதை கொண்டு போறோம், அது செகண்டரி. மாணவர்கள் என்ன பாவம் பண்ணாங்க? பள்ளிக்கூடத்துல, உங்க பள்ளிக்கூடத்துல பயிலக்கூடிய மாணவர்கள் என்ன பாவம் பண்ணாங்க? ஃபீஸ் கட்டின மாணவர்கள் பெஞ்சில் உட்காரணும், ஃபீஸ் கட்டாத மாணவர்கள் தரையில உட்காரணும். இப்பவும் நான் சொல்றேன், அந்த பள்ளிக்கூடத்தின் பெயரை ஏன் நீ இதையா சொல்ல மாட்டேற அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு பதில் தான். அந்த பள்ளிக்கூடத்தை புகைப்படம் எடுத்த ஆதாரம் இருந்திருக்கணும். அதற்கு மாணவர்களுடைய மனக்குமுறலை வச்சு நம்ம சொல்லிடவும் முடியாது. பேரண்ட் சொல்றாரு, ஆனா அந்த பேரண்ட் பேரை சொல்ல மாட்டேன்றாரு, அவ்வளோ ஒரு பயம் அவருக்கு. அப்படி இருக்கும்போது நாம எப்படி அந்த பள்ளிக்கூடத்தின் பெயரை சொல்ல முடியாத சூழல்ல இருக்கோம். ஆனா மறுபடியும் ரொம்ப தெளிவா சொல்றோம், விரைவில் அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள வீடியோ கேமரா ஆதாரங்களோட நிருபர்கள் நுழைவாங்க. நுழைஞ்சு அங்க இருக்கக்கூடிய மாணவர்களின் பாதிப்புகள் என்ன. ஃபேன் ஓடலைங்க, அஞ்சு நிமிஷம் நின்று வீடியோ எடுக்கிறேன், எனக்கு ஏசி ரூம்ல இருந்து எடுக்கல, நார்மலா ஃபேன் போட்டுட்டே எடுக்கிறேன். ஃபேன் இல்லாம என்னால இருக்க முடியல அஞ்சு நிமிஷம் வீடியோ எடுக்கிறதுக்கு. மாணவர்கள் கூர்ந்து கவனிக்கணும், பாடத்தை கவனிக்கணும், ஃபேன் இல்லாமலே உட்காந்து கவனிக்கணும் அப்படின்னா இது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காலம் இல்லை. இன்னைக்கு வந்து காலங்கள் வேற மாதிரி இருக்கு. ஒரு ஃபேனு கீழே கூட மாணவர்களுக்கு இல்லைன்னா எதுக்கு நீங்க வருஷத்துக்கு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஃபீஸ் வாங்கிட்டு இருக்கீங்க? புரியல. ஃபேன் இல்லைங்க, ஒரு ஒரு வகுப்பறையிலையும் ஃபேன் இல்லை. இது எல்லாத்தையும் வீடியோவா எடுக்கிறதுக்கு போறதுக்குள்ள அந்த பள்ளிக்கூட நிர்வாகி இதை பார்ப்பாங்க. அந்த எங்களுக்கு தேவை அந்த பள்ளிக்கூடத்துல இருந்து அந்த பள்ளிக்கூடத்தை தண்டிக்கணுன்றதெல்லாம் நம்மளோட எண்ணம் கிடையாது. அவர்களுக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுன்றதெல்லாம் எண்ணம் கிடையாது. கல்வித்துறை அதிகாரி விரைவில் விசிட் வருவாங்க, இன்னைக்கு இல்லை, அவங்க சொல்ற நேரத்துக்கு வரமாட்டாங்க. நாம அந்த கல்வித்துறை அதிகாரி என்னைக்கு நினைக்கிறாங்களோ அவங்க வருவாங்க, அன்னைக்கு வருவாங்க. அன்னைக்கு வரும்போது ஒவ்வொரு வகுப்பறையிலையும் மின்விசிறி இருக்கணும். நீங்க எக்ஸ்ட்ரா ஃபீஸ் கூட நூறு ரூபாய் இரநூறுவா பசங்க கிட்ட வாங்கிக்கோங்க, பசங்க கிட்ட இல்ல பேரண்ட்ஸ் கிட்ட வாங்கிக்கோங்க. பசங்க என்ன பாவம் பண்ணான்னு தெரியல, ஃபீஸ் கட்டணும்னா பேரண்ட்ஸ் கேளுங்க, பசங்களை கேட்காதீங்க. பசங்களை வந்து நீங்க மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்குறீங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். ஒரு முறை நிச்சயமாவே சொல்றோம், இதை மறுபடியும் மறுபடியும் தெளிவா சொல்லிக்கிறோம்.
விரைவில் அந்த கழிப்பறைகள் சரி செய்யப்படணும். ஏன்னா கழிப்பறைகள் சரி செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்ததுன்னா அந்த மாணவனோ அந்த மாணவியோ அந்த கழிப்பறைக்கு போக மாட்டாங்க. எட்நூத்தி பத்து குழந்தைகள் படிக்கிறாங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்துல எத்தனை கழிவறைகள் இருக்கணும்? அதற்காக நம்ம ஆர்டிஐல கொஸ்டின் கேட்டிருக்கோம். நார்மலாவே எட்நூத்தி பத்து குழந்தைகள் படிக்கிறாங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்துக்கு எத்தனை கழிவறைகள் வேணுன்றதை கேட்டிருக்கோம். எத்தனை கழிவறை சுத்தம் செய்யக்கூடிய அந்த பணியாளர்கள் வேணுன்றதை கேட்டிருக்கோம். எத்தனை மாணவர்கள் அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கணுன்றதை கேட்டிருக்கோம். எத்தனை மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய சாரி எத்தனை ஆசிரியர்கள் இருக்கணுன்றதை கேட்டிருக்கோம். இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பிஎஃப் பிடித்தம் செய்யப்படுகிறதா இது வரைக்கும் நம்ம கேள்விகள் கேட்டிருக்கோம். வகுப்பறைகள் ஃபெசிலிட்டி என்ன இருக்குன்னு கேட்டிருக்கோம். மைதானத்தின் அளவு என்னன்றதை கேட்டிருக்கோம். இது எல்லாத்துக்குமே விடை நிச்சயமா கிடைக்கும், கொடுத்துதான் ஆகணும் பள்ளி நிர்வாகம். ஏன்னு சொன்னா தவறு செய்தார்கள் என்று சொன்னா நிச்சயமாவே அந்த தவறை திருத்திக்கணும். நமக்கு தண்டனை கொடுக்கணும்ன்றது என்ன எண்ணம் கிடையாது. நீங்க என்ன வேணா பேசிக்கோங்க, என்ன வேணா நடத்திக்கோங்க, நமக்கு அதை பத்தி கவலை கிடையாது. நிச்சயமா தெளிவா சொல்றோம், மாணவர்களுக்கு கழிவறை ரொம்ப அவசியம். கழிவறை செல்வதை தவிர்த்தார்கள் என்று சொன்னா அவர்களுடைய சிறுநீரகங்கள் பாதிக்கப்படும். சிறுநீரகங்கள் பாதிக்கப்படுதுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. பள்ளிக்கூடத்தை பத்தி பன்னெண்டாவது முடிச்சுட்டு போயிடுவாங்க. காலேஜ் படிக்கும்போது பல பிரச்சனைகள் வரும், உடல் உபாதைகள் ஏற்படும். அந்த மாணவர்கள் தன்னுடைய வாழ்க்கை, அதாவது வாழக்கூடிய வயதின் எண்ணிக்கையை கூட குறைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். மாணவர்களின் நலனை